ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஈஸியாக அவங்க ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரியும், அது மட்டும் இல்லைங்க, 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணால் போதும், உங்கள் முடி அது வரைக்கும் நல்லா கருக்கருன்னே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். நார்மலாக நீங்கள் வந்து ஆயில் ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். அந்த அளவுக்கு செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. வாங்க, இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம டையை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்களை நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது வேஸ்ட்டாக இருக்க ஒரு பாத்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா இரும்பு கடாய் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, நல்லா கருகருன்னு நம்ம முடியை மாற்றி தரத்துக்காக ஃபர்ஸ்ட் நம்ம கருஞ்சீரகத்தை தான் சேர்த்துக்கிட்டோம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கிறேன். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமேட்டு நம்ம அடுத்தடுத்து ஒரு ஒரு பொருளையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கருஞ்சீரகம் வந்து லைட்டாக ஃப்ரை ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இன்னொரு பொருளை சேர்க்க போகிறோம். அடுத்து நம்ம இது கூடவே சேர்க்க போகிற பொருள் என்ன அப்படின்னா பாதாம் தாங்க. இந்த பாதாம் சேர்க்கறதுனால நம்ம முடியில் நல்ல ஒரு கருமைத்தன்மையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அரிப்பு, பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அதையும் க்யூர் பண்ணும். நிறைய பேர்த்துக்கு டை அப்ளை பண்ணுறதுனால அரிப்பு வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த பாதாமை பயன்படுத்தி பார்த்தா கண்டிப்பாக அந்த அரிப்பு பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிருங்க. இந்த பாதாம் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா வந்து கலர் சேஞ்சு வெடித்து வரணும். அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகிருக்குன்னு அர்த்தம். நல்லா கருகருன்னு வரணும். கையில் தொட்டாலே பாதாம் வந்து அப்படியே நொறுங்கி கருகருன்னு கையில் பிசு பிசுன்னு ஓட்டணும். அந்தளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது முக்கியமான ஒரு பொருள் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். குச்சிகள்லாம் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் எல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். நல்லா இறுக்கி பிடிச்சா 2 கைப்பிடி அளவுக்கு வர மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலையை எடுக்கும் பொழுது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை ஆக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட இன்னும் ஒரே ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அது இன்னும் கொஞ்சம் வறுபடட்டும், அதுக்கப்புறமேட்டு நம்ம சேர்த்துக்கலாம். வறுத்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த அளவுக்கு நம்ம நல்லா இதை வந்து வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு இதை வந்து எல்லாத்தையும் நல்லா வறுத்தெடுக்கிறேன்றது பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிக்கிட்டே இருக்குது.
இப்போ நம்ம ஃபைனலாக ஒரு பொருளை இதில் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா டீ தூள் தாங்க. சுத்தமான, அதாவது எந்த மசாலா பொருளும் சேர்க்காத சுத்தமான டீ தூளாக வீட்டில் யூஸ் பண்ணுற டீ தூளை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது 1.5 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கிறேன். நார்மல் டீ தூள் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். டீ தூள் வந்து நம்ம முடிக்கு இயற்கையாகவே நல்ல ஒரு கலரை கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய வெள்ளை முடியில் சூப்பராக வந்து சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். அந்த தன்மை வந்து டீ தூளுக்கு இருக்குங்க. இப்போ இது வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணும்பொழுது பாதாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக நல்லா ஃப்ரை ஆகிடுங்க. நீங்கள் தனியாக கூட பாதாமை ஃப்ரை பண்ணி பாருங்கள், வறுபடுறது ரொம்ப லேட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி பொருள்களோட சேர்த்து நம்ம வறுக்கும் பொழுது ஈஸியாக நமக்கு வறுபட்டுரும். இன்னும் நீங்கள் இதை வந்து இரும்பு கடாயில் ஃப்ரை பண்ணும்பொழுது ரொம்ப சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். நல்லா இந்த மாதிரி புகஞ்சி வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகும். கொஞ்சம் கூட நமக்கு கருவேப்பிலையே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணி விட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்கு நம்ம இப்போ இதை அப்படியே வச்சிருந்தோம்னா ஆறாது. நம்ம ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். இப்போ எந்த அளவுக்கு வறுபட்டுருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பரப்பி விட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரம் நமக்கு ஆறும். பாதாம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கருகருன்னு மாறி இருக்குது அப்படின்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு. நான் ஒரு 2 பாதாம் மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு க்ளீனான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுக்க போகிறோம். சலிக்க போகிறது இல்லைங்க, அதனால நல்லாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு.
எடுத்ததை பாருங்கள், நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு நமக்கு அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி சைடில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு சைடெல்லாம், அதை நான் இப்படி ஃபுல்லாக எடுத்து விட்டுறேன். எடுத்துகிட்டு இந்த பொடியை நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் டை ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, இல்லை இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுக்குனாலும் இந்த பொடி வந்து பயன்படும் உங்களுக்கு. அதனால் நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு தட்டில் வந்து கொட்டிட்டோம். கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு என் கையில் வந்து நல்லா பசை மாதிரி பிடிக்குதுங்க. நல்லா வந்து பிளாக் கலராக இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு வறுத்தா தான் நமக்கு இந்த அளவுக்கு கலர் கிடைக்குங்க. பாருங்கள், லைட்டாக தொட்டதுக்கே இந்த அளவுக்கு நல்லா கருகருகருன்னு இருக்குது. கழுவுனா கூட போகாதுங்க, அந்த அளவுக்கு செம்மையாக கையில் பிடிச்சிருக்கு. இந்த பொடி அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நமக்கு தேவையான அளவு இந்த பொடியை எடுத்துக்கலாம். நம்ம எப்பொழுதும் போல் நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நம்ம முடிக்கு எவ்வளோ அப்ளை பண்ண போகிறோமோ அந்தளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா, நீங்கள் கோகோனட் ஆயில் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆட் பண்ண போகிறது கடுகு ஆயிலுங்க. கடுகு ஆயில் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். எப்பயுமே நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கோகோனட் ஆயிலை விட கடுகு ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம முடிக்கு நல்ல இயற்கையாகவே ஒரு கருமை நிறத்தை வந்து கொடுக்கக்கூடியது. நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணி கூட பாருங்கள். நார்மலாக வெறும் கடுகு ஆயிலை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா கருகருன்னு முடியும் வளருங்க. இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணாத நம்ம அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறதில்ல. நீங்கள் இப்படியே எடுத்து அப்ளை பண்ணுறதை விட நான் இன்னொரு மெத்தடு சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரிசல்ட் நல்லாயிருக்கும். உங்கள் முடியிலேருந்து கலர் வந்து போகவே போகாது. அதுக்காக தான் மெயினாக நம்ம இன்னொரு மெத்தடை வந்து ட்ரை பண்ண போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம ஃப்ரை பண்ண அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும்.
பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்த உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹேர் டையை வந்து நம்ம நடுப்பற தூக்கி வச்சிடலாம். கொஞ்சம் லைட்டாக நம்ம இதை சூடுபடுத்த போகிறோம். ரொம்ப கொதிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வெது வெதுன்னு உங்களுக்கு கை பொறுக்கிற சூட்டுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணும்பொழுது ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஹீட் பண்ணும்பொழுது கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். வச்சுட்டு நீங்கள் எனக்கு என்னன்னு இருக்காமல் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. பாருங்கள், டை வந்து எந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கு அப்படின்ட்டு. இந்த டையை வந்து நீங்கள் ஒரு சின்ன பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டால் போதும். நீங்கள் எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்போ சூப்பராக உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதுங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருந்துச்சுன்னா உங்கள் ஹேர் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற அவசியமே இருக்காது. 15 நாளைக்கு ஒன்ஸ் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். கொஞ்சமாக நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ட்டு. இதை நான் என்னுடைய ஹேர்லேயும் உங்களுக்கு நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என்னுடைய வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் லைவாகவே பார்க்கலாங்க. இது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. டெய்லி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் மீசையில் ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தாடியில் ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கையில் எடுத்து அப்ளை பண்ணுறதுக்கு யோசிச்சிங்கன்னா நீங்கள் ப்ரஷ்ஷு, டூத் ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் ஃபுல்லாக அப்படியே டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு நேச்சுரல் கலர் மாதிரியே இருக்கும். நார்மலாக நம்ம ஆயில் வந்து ஹேரில் அப்ளை பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கொஞ்சோண்டு தான் தொட்டோம், அதுக்கே இந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிச்சிருக்கு பாருங்கள். இது எப்படி நம்ம முடியல நல்லா பிடிச்சி பிளாக்காக மாற்றி கொடுக்குது அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ இந்த டையை என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். நான் உங்கள்கிட்ட எடுத்து காட்டின கை தாங்க இது. அப்படியே ஃபுல்லாக டையெல்லாம் தொடச்சிட்டேன். ஆனாலும் என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இது மட்டுமே நமக்கு போதும். நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றுறதுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுக்கணும், அப்ளை பண்ணணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. இந்த கையில் இருக்க டை மட்டுமே போதும். உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கருகருன்னு மாற்றிடுங்க. எவ்வளோ உங்களுக்கு வெள்ளை முடியாக இருந்தாலும் அவ்வளோ முடியும் கருமையாக மாற்றுற தன்மை இதுக்கு இருக்குது. இப்போ பாருங்கள், என்னுடைய ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்டுறேன். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நரை முடிகள் இருக்கோ, முன்னாடி தான் எனக்கு அதிகமாக இருக்குது, அதனால் முன்பகுதியில் நான் அப்ளை பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டால் போதும்.
இந்த மாதிரி ஃபுல்லாக முடிக்குள்ளேயும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு நீங்கள் நார்மலாக தலையை வந்து சீப்பு போட்டு சீவிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா அப்படியே ட்ரை ஆயிரும் உங்களுக்கு. நார்மலாக ஒரு எண்ணெய் தேய்ச்சிருந்தா எந்த ஃபீல் இருக்கோ அதே ஃபீல் தான் உங்களுக்கு இருக்கும். சூப்பராக உங்கள் தலையை வாரிக்கிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வெள்ளை முடி தெரியுதே அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே இருக்காது. நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் என் கையில் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாவது அந்த பிசுபிசுப்பு தன்மை கையில் ஒட்டுதா அப்படின்ட்டு கண்டிப்பாக ஒட்டவே ஒட்டாதுங்க. அவ்வளோ சூப்பராக எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. நீங்கள் இதில் சேர்த்துருக்க பொருள்களை சேர்த்து இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். என் முடி எந்த அளவுக்கு கரு கரு கருன்னு கறிக்குட்டை மாதிரி இருக்குது பாருங்கள் கலர். உங்களுக்கு தலை ஃபுல்லாக வெள்ளையாக இருந்தால் கூட இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. இந்த 4 பொருள்கள் உங்களுக்கு அவ்வளோ நல்லா ஹெல்ப் பண்ணும். ஒரு சிலருக்கு டை அப்ளை பண்ணால் அரிப்பெல்லாம் வரும் பார்த்திங்களா, அந்த அரிப்பெல்லாம் கூட க்யூர் பண்ணிடும். உங்களுக்கு எந்த விதமான அரிப்பும் இருக்காது. இங்கே பாருங்கள், நான் கையில் தொட்டு காட்டுறேன். ரைட் ஹேண்டாக நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி தலையில் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக ஒட்டல பாருங்கள் கையில். அப்போ இதில் நீங்கள் பில்லோவில் படுத்தாலோ அல்லது டவலில் வச்சு தொடச்சாலோ உங்களுக்கு சுத்தமாக டை போகவே போகாது. அந்தளவுக்கு உங்கள் முடியில் நல்லாவே பிடிச்சிருக்குங்க. நீங்கள் கவலைப்படாமல் இந்த ஹேர் டையை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டைன்னு சொல்வேன். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு அந்த ஷைனிங் தெரியுதுங்களா? அதனால தான் நான் வந்து கடுகு ஆயில் வந்து யூஸ் பண்ணேன். கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் கடுகு ஆயில் யூஸ் பண்ணும்பொழுது இந்த மாதிரி உங்களுக்கு ஷைனிங் கிடைக்கும். நிறைய முடிகள் எங்கெங்கே உங்களுக்கு தெரியுதோ அந்த இடத்துல லைட்டாக தொட்டுட்டு இந்த மாதிரி டச்சப் பண்ணி விட்டுருங்க, போதும். ஒரு கையில் அப்ளை பண்ண சங்கடமாக இருந்தால் நீங்கள் ப்ரஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. டை ப்ரஷ் இருந்துச்சுன்னா அதில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக தலையை வந்து வாரிட்டு நீங்கள் வெளியில் போய்க்கலாம். தலையை வந்து வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஆல்ரெடி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு தான் இந்த டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். நல்லா ஷாம்பு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணி ஹேரை அதுக்கப்புறமேட்டு இந்த டையை வந்து நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நார்மலாக உங்களுக்கு இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன்.